பாத்திரங்கள் குட்டி போட்ட கதை. விஜயநகரத்தில் ஒரு வட்டிக்கு விடும் மனிதர் வாழ்ந்து வந்தான். அவன் வட்டி தொழில் நடத்தி வந்தான். மக்களிடம் அநியாய வட்டி வாங்கி வந்தான். இதை தெரிந்து கொண்ட tenaliraman அந்த வட்டிக்காரனை நயவஞ்சகமாக திருத்த திட்டம் தீட்டினார். அந்த வட்டிக்காரன் வட்டி தொழிலுடன் பாத்திரங்களையும் வாடகைக்கு விடுவதுண்டு. இதை அறிந்த tenaliraman ஒரு நாள் வட்டிக்காரனை சந்தித்து தன் மகனுக்கு காதணி விழா நடைபெறுவதாகவும் அதற்கு சில பாத்திரங்கள் வாடகைக்கு வேண்டும் என்றும் விழா முடிந்ததும் கொண்டு வந்து தருவதாக கூறினான். அதன்படி வட்டிக்காரனும் பாத்திரங்களை தெனாலிராமனுக்கு கொடுத்தான். சில நாள் கழித்தது. tenaliraman அந்த பாத்திரங்களோடு சிறிய சிறிய குட்டி பாத்திரங்களையும் எடுத்து கொண்டு போய் அவனிடம் கொடுத்தான். இதை பார்த்த வட்டி கடைக்காரன், நான் பெரிய பாத்திரங்கள் மட்டும்தானடா கொடுத்தேன், சிறிய பாத்திரங்கள் நான் கொடுக்கவில்லையே என்றான். அதற்கு tenaliraman, உமது பாத்திரங்கள் குட்டி போட்டுவிட்டன ஐயா, அவற்றையும் உம்மிடம் சேர்ப்பதுதான முறை, அதனால் தான் அவற்றையும் சேர்த்து எடுத்து வந்தேன் என்றான். இவன் சரியான வடிகட்டின முட்டாளாக இருப்பான் போலிருக்கிறதே என்று நினைத்து கொண்டான் வட்டி கடைக்காரன். ஆமாம் ஆமாம், இவற்றை நான் உன்னிடம் கொடுக்கும்போது கர்ப்பமாகத்தான் இருந்தன என்றான். அதனால் அனைத்து பாத்திரங்களையும் பெற்றுக்கொண்டான். சில மாதங்கள் கழித்து தன் வீட்டு விசேஷம் நடைபெற இருப்பதாகவும் அதற்கு மன்னரும் அரசு பிரதானிகளும் கலந்து கொள்ளப் போவதாகவும் அதற்கு தங்க பாத்திரங்களும் வெள்ளி பாத்திரங்களும் வேண்டும் என்று கேட்டான் tenaliraman. இவனுடைய நாணயத்தை அறிந்த வட்டிக்கடைக்காரன் பொன் மற்றும் வெள்ளி பாத்திரங்களை கொடுக்கும்போது, இவை கர்ப்பமாக இருக்கின்றன, விரைவில் இவை குட்டி போடும், இவற்றின் குட்டிகளையும் பத்திரமாக இங்கு கொண்டு வர வேண்டும், என்ன tenaliraman சரியா என்றான். சரி என்று ஒப்புக்கொண்டு தங்க வெள்ளி பாத்திரங்களை தன் வீட்டுக்கு எடுத்துச் சென்றான் tenaliraman. சில மாதங்கள் ஆயின. பாத்திரங்கள் திரும்ப வருவதையே காணோம். அதனால் வட்டிக்கடைக்காரன் நேராக tenaliraman வீட்டுக்கு சென்றான். தெனாலிராமனை சந்தித்து, இவ்வளவு நாள் ஆகியும் ஏன் பாத்திரங்களை திரும்ப கொண்டு வந்து தரவில்லை என்று மிக கோபமாக கேட்டான். நீங்கள் வருத்தப்படுவீர்கள் என்றுதான் தங்களை பார்க்க வரவில்லை. பாத்திரங்கள் கர்ப்பமாக இருந்ததல்லவா, பிரசவம் கஷ்டமாக இருந்ததால் அனைத்து பாத்திரங்களும் இறந்து விட்டன என்றான். இதை கேட்ட சேட், யாரிடம் விளையாடுகிறாய், பாத்திரங்கள் சாகுமா என மிக கோபமாக கேட்டான். அதற்கு tenaliraman, பாத்திரங்கள் குட்டி போடும்போது அவை ஏன் சாகக்கூடாது என்று கேட்டார். என்னிடம் வா, மன்னரிடம் முறையிடுவோம், அவரின் தீர்ப்புப்படியே நடந்து கொள்வோம் என்றதும் வேக வேகமாக அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான் வட்டிக்கடைக்காரன். இருந்தாலும் tenaliraman அவனை விடுவதாக இல்லை. மன்னரிடம் இழுத்துச் சென்று மக்களிடம் அநியாய வட்டி வாங்குவதை பற்றி முறையிட்டார். எல்லா விவரங்களையும் கேட்டறிந்த மன்னர், பாத்திரங்கள் குட்டி போடும் என்றால் அவை ஏன் பிரசவத்தின் போது இறக்கக்கூடாது? உன் பேராசைக்கு இது ஒரு பெரிய நஷ்டமே. ஆகையால் இனிமேலாவது மக்களிடத்தில் நியாயமான வட்டி வாங்கு என புத்திமதி கூறி அவனை வழி அனுப்பி வைத்தார். தெனாலிராமின் புத்திசாலித்தனத்தை மன்னர் மனதார பாராட்டி பரிசுகள் வழங்கினார்.